வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மாந்தியின் சூட்சுமங்கள், பெரும் செல்வம் தரும் மாந்தியோட அமைப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course, B S S abroad. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். மாந்தியின் சூட்சுமங்கள், பெரும் செல்வம் தரும் மாந்தி அமைப்பு. வாங்க தலைப்புக்குள்ள போலாம். ஜாதகத்தில் மாந்தி நின்ற ராசிநாதன் கேந்திரம் திரிகோணம் ஆகியவற்றில் அமையப்பெற்றால் ஜாதகர் பெரும் செல்வத்திற்கு அதிபதியாகும். செல்வம், செல்வாக்கு, பூமி, மனை, வாகனம் உள்பட எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெறுவார். லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் சந்திரன் அமர்ந்து ஆவியுலக தலைவன் மாந்தி சேர்க்கை பெற்றால் ஜாதகர் துர் ஆவிகளால் பீடிக்கப்பட்டு மரண வேதனை அடைவார்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டால் துர் ஆவிகள் விலகும், மாந்தியினால் ஏற்பட்ட தோஷம் விலகும். மாந்திக்கு ஏழில் புதன் அமர்ந்து சுபர்களால் பார்க்கப்பட்டால் ஜாதகர் தந்தை செய்த தொழில் மூலம் நிறைய வருமானம் பெற்று எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெறுவார். ஆண் ஜாதகத்தில் மாந்திக்கு மூன்றில் சனி அமர்ந்தால் ஜாதகரின் சகோதரர் தீய பழக்க வழக்கங்கள் மிகுந்தவராக இருப்பார். குல பெருமை கெடும், அரச தண்டனை கூட கிடைக்கும். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் மாந்திக்கு மூன்றில் சனி அமர்ந்தால் ஜென்ம நட்சத்திரம் ரோகிணியாக இருந்தால் ஜாதகிக்கு இல்லற வாழ்வில் நிம்மதியற்ற நிலை, வாழ்க்கையில் பெரும் போராட்டங்கள், பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் துரதிருஷ்டமே கிடைக்கும். அடுத்து மாந்திக்கு ஐந்தில் சனி அல்லது ராகு அமர்ந்தால் ஜாதகர் ஆண்மை குறைவு ஏற்படும். பெண் ஜாதகமாக இருந்தால் பிரசவத்தில் துன்பம் ஏற்படும். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோடு செவ்வாய் சூரியனோடு மாந்தி சேர்க்கை பெற்றால் நெறியற்ற வாழ்க்கை வாழ்வார்கள். லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள் கன்னி, மிதுனம், மகரம், கும்பம் போன்ற ராசிகளில் சனி மாந்தி சேர்க்கை ஒன்றாக இருக்கப்பெற்றால் ஜாதகி பிள்ளை பேறு தள்ளி போகும், மலடியாகும் வாய்ப்பு உண்டு. லக்னத்திற்கு மூன்றில் சனி உச்சம் பெற்று லக்னத்திற்கு மூன்றில் சனி உச்சம் பெற்று மாந்தியின் சேர்க்கை பெற்று சுக்கிரன் பார்த்தால் ஜாதகர் பெண் பித்தனாகவும் இருப்பார். பெண்களால் நோய் நோய் வந்து அவதியுறுவார். லக்கணத்திற்கு நான்கில் கேதுவும் மாந்தியும் சேர்க்கை பெற்றால் மிகுந்த துரதிருஷ்டம் இருக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் அதிருப்தி காணப்படும். ஒரு இடத்திலும் நிலையாக வாழ முடியாது. நாடோடி போல் வாழ்க்கை அமையும். இவர்கள் தாய்க்கும் தோஷமாகும். பெண்களின் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு நாளில் மாந்தில் நின்றால் புத்திர தோஷம் மிகுதியாகும்.
கணவன் நோயாளியாக இருப்பார். நாளில் உள்ள மாந்தியுடன் சனி சேர்க்கை பெற்றாலோ பார்த்தாலோ ஜாதகி மிகுந்த துரதிருஷ்டசாலி. லக்கணத்திற்கு இரண்டு எட்டில் ராகுகேது கிரகங்கள் அமையப்பற்றாலோ மாந்தி சேர்க்கை பெற்று சாய கிரகங்களோடு மாந்தி சேர்க்கை பெற்றால் நாகதோஷம் மாங்கல்ய தோஷம் உண்டாகும். ஆண் பெண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு ஆகிய இடங்களில் மாந்தி இருப்பின், லக்னத்திற்கு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு ஆகிய இடங்களில் மாந்தி இருப்பின் ஜாதகர் இந்த பிறவியில் செய்யும் கர்ம பலனை அடுத்த பிறவியில் அனுபவிப்பார். இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னில் மாந்தி இருந்தால் இந்த பிறவியில் செய்த கர்ம பலனை அடுத்த பிறவியில் அனுபவிப்பார். அதே லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் மாந்தி இருந்தால் இந்த பிறவியின் கர்ம பலனை உடனுக்குடனே இந்த பிறவியிலேயே அனுபவித்து விடுவார். தமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல தவறுகள் குற்றங்கள் புரிய உள்ளார் என்பதை அறிவிப்பதாகும். அதே சமயம் ஜாதகர் செய்யக்கூடிய தவறுகள் குற்றங்களுக்கு ஏற்ப சரியான தண்டனையும் உடனுக்குடன் அனுபவிக்க நேரிடும். தங்கள் ஜாதகங்களில் மாந்தியின் அமைப்பு இதில் ஏதேனும் ஒன்றில் இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு தங்கள் இல்லத்தில் உள்ளத்தில் நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை மாற்றி அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.